அனைவருக்கும் வணக்கம். சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அதிகாலை சூரிய வழிபாடு செய்வது ஏன், எப்படி செய்ய வேண்டும், இன்றைய வீடியோ இதுதான். அருணோதயம் அதிகாலை ஆறு மணியிலிருந்து சூரியன் உதிக்கும் கால நேரம் தொடங்குவது முதல் அந்த சூரியனை நாம் ஏன் வழிபட வேண்டும், எப்படி வழிபட வேண்டும்? இரண்டு கைகளையும் சூரியனிடம் காட்ட வேண்டும். இரு கைகளையும் சூரியனிடத்தில் சூரிய கதிர்கள் படும்படியாக காட்ட வேண்டும். அதன் பின்பாக இரு கண் பார்வையும் சூரியன் ஒளிவட்டம் சென்று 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 முடியும் அந்த ரூபத்தை பார்க்க வேண்டும். இரண்டு சூரிய கதிர்கள் ஆண்களாக இருந்தால் சட்டை போடாமல் இருப்பது நல்லது. இரண்டு கைகளையும் நாம் சூரியனிடம் ஒன்று சேர்த்து காண்பிக்க வேண்டும். அதன் கதிர்கள் நம் உள்ளங்கை ரேகைகளில் பட வேண்டும். அதன் பின்பாக நாம் கண்மூடி ஒரு மூன்று நிமிடம் ஓம் பாஸ்கராய வித்மகே பகத்திதிகிராய தீமகி தன்னோ பாஸ்கர பிரச்சோதயாத், ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இரண்டுமே சொல்ல வரவில்லை, பரவாயில்லை. ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக சொன்னால் போதும். இதை செய்துவிட்டு இரண்டு கழுத்துக்கு கீழாக கைகூப்பி சூரியனை வணங்க வேண்டும். அதன் பிறகு தொப்புள் சூரியன் கதிர்கள் படும்படி ஆண்கள் நிற்க வேண்டும். பெண்களாக இருந்தால் ஓரளவுக்கு அந்த காலத்தில் தாவணி கட்டும் முறை இருக்கும்போது பெண்கள் ஓரளவு தளர்வாக வயிற்றில் கர்ப்பப்பை படும்படி இடது பக்கம் வெறுமையாக விட்டு இருக்கிறார்கள். நல்ல குழந்தை பிறப்புகள் ஏற்பட்டது. அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அதே போல இரண்டு கைகளை சூரியோதயத்தில் காமித்து முதன்மையாக செய்யும் போது, முதல் தடவை சூரிய உதயத்தின் போது செய்யும் போது இரண்டு கைகளை காட்ட வேண்டும். நெஞ்சில் கை வைத்து கை கூப்பி தொழ வேண்டும். இரண்டு கைகளையும் அத்தோடு காண்பித்து வைத்து நம் தலையில் வைத்து ஆத்மாவிற்கு அதை அனுப்ப வேண்டும். இரண்டாவதாக தொப்புள் வெயில் முழுக்க அரை வயிறு வரையில், அரை இடை வரையில் நாம் பட வேண்டும். சூரிய உதயம் விடிகாலை பொழுது அது இப்படி செய்யும் போது நம் உடல் சூரிய கதிர்களை கிரணிக்கிறது. இதை செய்து முடித்த பிறகு அருணோதயம் காலையில் முடிந்த பிறகு மாலை வேளை சூரியன் மேற்கு திசையில் மறையும் போது தொப்புளில் படும்படியாக அந்த சூரிய கதிர்களை இடுப்பின் கீழ் சரியாக தொப்புளிடம் கூப்பி வணங்கி சூரிய கிரகங்களை பெற்று நாம் வயிற்று பகுதியில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் இப்படி செய்ய வேண்டும்? அருணோதயத்தின் சூரிய கதிர்கள் உடம்பில் உள்ள காந்த மின் சக்திகளை தூண்டுகிறது, புத்துணர்ச்சி பெறுகிறது, கண்கள் நன்கு ஒளிர்த்தன்மை பெறும் என்பதற்காக இதை செய்கிறோம். அந்த காலத்தில் காலையில் எழுந்ததும் சந்தியாவந்தனம் செய்வார்கள், மாலையிலும் இது நடக்கும். ஆனால் நம் பாரம்பரியம், கலாச்சாரம் இவை யாவற்றையுமே நாம் தவற விட்டு விட்டோம். இன்றைய காலகட்டங்களில் பிராமணர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப் எல்லாருமே செய்யலாம். நமக்கு நன்மை ஏற்படுகிறதா? யார் வேண்டாலும் நன்மையை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டியதுதான். இதை நாம் கடைபிடித்தால் வாழ்க்கை சூரியன் பட்டு நாம் அதர் அவர் வருவதற்கு முன்பாக நாம் எழுந்து நாம் க காலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும், மனச்சலிப்பில்லாமல் செய்யும், இறைவனை வழிபட்டு செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.